ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தரல் வேண்டும் இவ்வையகத்தே. அற்புதமான ஒரு சிவக்ஷேத்திரம். கோடி ஜென்மாக்கள்ல பண்ணியிருக்கக்கூடிய புண்ணியம் இருந்தால் சிவபுரம் வரலாம். பூலோக கைலாயம், குபேரபுரம், சண்பகாரண்யம் அப்படின்னு ரொம்ப விசேஷமான ஒரு க்ஷேத்திர திருநாமத்தோடு கூடிய ஒரு சிவஸ்தலம். ஞானசம்பந்த பெருமான் இறங்கி வரத்தேயே இந்த க்ஷேத்திரத்துல காலை கீழே வைக்கிறதுக்கு அஞ்சி கோவிலுக்கு அங்க பிரதட்சணம் பண்ணிண்டு அதுக்கப்புறமா சுவாமி கிட்ட வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நாம பார்க்கிற மூலஸ்தானத்தினுடைய மூர்த்தி வந்து பாதாளம் வரைக்கும் இருக்கு. அதனாலேயே ஒரு சிவம் சுவாமி பாதாள லோகத்துல இங்க இருக்கிறதா ஐதீகம். அதனால நம்ம கால் வச்சுட்டு இருக்கிற இடமே சிவனுடைய இடம். அதனால ஒரு அடி எடுத்து வைக்கிறதே பஞ்சாட்சரம் சொல்லிட்டே இருக்கணும். ஒரு அடி எடுத்து வைக்கிறோமா பஞ்சாட்சரம் சொல்லலாம். அப்பேற்பட்ட ரொம்ப சிரேஷ்டமான ஒரு க்ஷேத்திரத்துலதான் நம்ம சுவாமி தரிசனம் நமக்கு சாயந்தர நேரத்துல. இங்க சுவாமி சிவகுருநாதர், அம்பாள் சிருங்காரவல்லி ஆரியாம்பிகை. க்ஷேத்திரத்துல ரொம்ப விசேஷமான மூர்த்தி பைரவர். இந்த க்ஷேத்திரம் பிரம்மா, விஷ்ணு, குபேரன், ராவணன், தேவேந்திரன், அக்னி பகவான், மகாலட்சுமி இவாளெல்லாம் பூஜை பண்ண க்ஷேத்திரம் இது. இவாளுக்கெல்லாம் சுவாமி அனுகிரகம் பண்ண க்ஷேத்திரம் இது. அதிகமான ஆசை மனுஷனுக்கு இருக்கு பத்தேலா, அந்த ஆசையெல்லாம் மத்து போய் மோட்ச சாம்ராஜ்யத்தை அனுகிரகம் பண்ணக்கூடிய பூமி இது. அதனாலேயே இந்த ஊருக்கு சிவபுரம் அப்படின்னு பேர். கைலாயத்துக்கு ஒரு பேரு சிவபுரம். அதனால அது கைலாயம். அது கைலாயத்தோட சம்பந்தப்பட்டது. அது கைலாயத்துல ராவணன் அதிவேகமா உள்ள போறான். அனுஷ்டானம் தவறினவா கோவில் உள்ள வந்தால் சுவாமி பார்க்க மாட்டார். அனுஷ்டானம் தான் ஒரு மனுஷனை பாதுகாக்கிறது. அனுஷ்டானத்தை விட்டுட்டு நாம என்ன பண்ணினாலும் எதுவுமே நமக்கு சாத்தியப்படாது. சந்தியாவந்தனத்தை பண்ணல, கோவில் உள்ள பிரவேசம் பண்றான்.
நந்திகேஸ்வரர் கூப்பிட்டு சொல்றார், அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போ அப்படிங்கிறார். அப்போ சந்தியாவந்தனத்தினுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே பாக்குறேன், எனக்கு தெரியாதா அப்படின்ட்டு. என்னைக்குமே யார் எதை சொன்னாலும் முதல்ல கேட்டுக்கணும். அடுத்த அடி எடுத்து வைக்கிற நந்திகேஸ்வரர் பாக்குற, ராவணனை பாக்குற. ராவணனை நந்திகேஸ்வரர் பாக்குறதே ராவணனால அந்த பார்வையை ஏத்துக்க முடியல. இப்படியா அப்படின்னு. அப்போ ராவணனுக்கு பக்கத்துல இருந்து உபகாரம் பண்ணி அவன் உள்ள போகட்டம்பா, போகட்டுமே அப்படின்னு குபேரன் சொல்றான். அப்படியே அனுஷ்டானத்தை விட்டுட்டு எதையோ சாதிக்க போறோம்னு நினைச்சுன்னு ஓடி நாம தேல சுவாமி காட்சி கொடுக்கல. என்னைக்குமே தப்பு பண்றவாளுக்கு உபகாரம் பண்ற பத்தால தப்பு பண்றவாளை விட்டுடுவா, கொஞ்சமா இருக்கும் அவளுக்கு தண்டனை. தப்பு பண்றவாளுக்கு உபகாரம் பண்றா பாருங்க, அவளுக்கு ஜாஸ்தியா இருக்கும் தண்டனை. குபேரனை கூப்பிட்டு பூமியில போய் பிறந்துட்டு வான்ட்டு. அந்த குபேரன் பூமியில பிறந்த இடம் இந்த ஊர். தனபதிங்கிற பெயரோட ஒரு ராஜாவுக்கு குதிரை ஓட்டியா சேவகன் பண்ணிட்டு அதற்கு பிற்பாடு அந்த இடத்துல இருந்து ஒரு மந்திரியாக இருந்து அந்த மந்திரியாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவனுக்கு பொருள் மேலெல்லாம் பெரிய பெரிய பற்றும் ஆசையும் ஏற்பட்டு ஒரு நாளைக்கு ஒரு செப்பு பட்டயத்துல பாக்குறான். அந்த செப்பு பட்டயத்துல எழுதியிருந்ததான், மாசி மாசத்துல திரையோதசி சதுர்தசி சேரக்கூடிய நாளா இருக்கணும். மாசி மாசத்துல திரையோதசி சதுர்தசி சேர்ந்த சிரவணமா இருக்கணும். மாசி மாசத்துல திரையோதசி சதுர்தசி சிரவணம் சேர்ந்து இருக்கக்கூடிய சோமவாரமா இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டத்துல சிவபெருமானுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி அவளுக்கு பிறந்த ஒரு குழந்தைய அவளோட சேர்ந்து அந்த சரீரத்துல இருக்கக்கூடிய ரத்தத்தினால யார் அபிஷேகம் பண்றாலோ அவ இந்த லோகத்தையே ஆளலாம். இப்படியே தேடிட்டு வரா. இந்த ஊர்ல ரெண்டு பேர் இருக்கா, காத்துன்னு இருக்கா, அவனுக்காகவே நம்ம காத்துன்னு இருக்கா போல இருக்கு. ரெண்டு பேர் காத்துன்னு இருக்கா. அவளுக்கு ரொம்ப சிரமம். அவன் உடனே கேட்கறான், உங்களுக்கு நிறைய பொன் பொருள் தரேன், உங்க குழந்தைய கொடுங்கிறான். அவன் மாட்டேங்கிறான். அந்த புருஷனுக்கு பொன் பொருள்னு உடனே ஆசை, அம்மாவுக்கு சிரமம். சரின்னு கொடுத்துடுறா. இந்த குழந்தை அப்படி வச்சு அவன் கத்தியால் அப்படி வெட்டி ரத்தம் வருது. அப்ப அந்த குழந்தை அடருது. அம்பாள் இறக்கப்பட்டு இப்படி குழந்தைய போய் ஹிம்சை பண்றியான்னு அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்குறா. வந்த அந்த தனபதியா பிறந்த குபேரனுக்கு சாப நிவர்த்தியாச்சு. வந்திருந்தவா வேற யாரும் கிடையாது, தேவேந்திரனும் இந்திராணியும். அந்த குழந்தை அக்னி பகவான், இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தனபதி குபேரன், எல்லாரும் சேர்ந்து சுவாமி. இதனுடைய புடைப்பு சிற்பம் பிரகாரத்துல இருக்கும். இது என்னன்னு தேடி பார்த்து அது பல பேருக்கு புரியாதுங்கிறதுனால தான் இந்த விஷயத்த சொல்றேன்.
அப்பேற்பட்ட சுவாமி வாளுக்கு அத்தனை பேருக்கும் அனுகிரகத்தை பண்ணினார். குபேரனுக்கு திருப்பி ஸ்தானத்தை கொடுத்துட்டார். ராஜகோபுரத்துக்கு கீழே இந்த பக்கம் சங்கநிதி, இந்த பக்கம் பத்மநிதி. குபேரன் இங்க உள்ள வந்தாங்கிறதுக்கு அது நமக்கு பெரிய சாட்சி. குபேரனுக்கு இன்னைக்கும் தீபாவளி அன்னைக்கு இங்க பூஜை நடக்கிறது. குபேரன் பூஜை பண்ண சுவாமி இருக்கார். அதனால இழந்த பொருட்கள் அதெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தா திரும்ப நாம் மீட்டு கொண்டு போய்விடலாம். இதெல்லாம் ரொம்ப இந்த க்ஷேத்திரத்துல என்ன விசேஷம்னால், இன்னைக்கு நாம சங்கல்பம் பண்றோம் இல்லையா, ஸ்வேத வராக கல்பே அப்படின்னு. அந்த ஸ்வேத வராகம் நாம் அல்லவா இந்த பூமியை காப்பாத்தி கொண்டு வந்தோம். சுவாமி வராக அவதாரம் எடுத்த போது அல்லவா பூமியை எடுத்துன்னு வந்தார், மீட்டுன்னு வந்தார் இல்லையா. நாம் அல்லவா கொண்டாந்தோம்னு நினைச்ச மாத்திரத்துல அதுக்கு ஆசை அதிகமா போச்சாம். அதனால அதனுடைய தோஷம் நீங்கிறதுக்காக பில்வதளத்தை எடுத்து சுவாமிக்கு சாத்துறதுக்காக தேடி வந்து சுவாமி மேல ஒரு பில்வத்தை போட்டுட்டு அதனாலேயே ஸ்வேதவராகம் பூஜை பண்ணி அது சுவாமியை பூஜை பண்ணி திருப்பி பூமி உள்ளுக்குள்ள போய் இன்னைக்கு பூஜை பண்ணிட்டே இருக்கான். அந்த ஸ்வேதவராகம் கல்பம் தோன்றியதற்கு உண்டான க்ஷேத்திரம் இது. அதுவும் இந்த க்ஷேத்திரத்துல பிரகாரத்துல ஒரு அழகான ஒரு வராகம், கையில ஒரு பில்வதளத்தோட சுவாமியை பூஜை பண்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் உண்டான ஒரு சிவக்ஷேத்திரம். இதெல்லாம் விட இந்த க்ஷேத்திரத்துல என்ன தெரியுமா விசேஷம்? ஆதிசங்கர பகவத் பாதால் பிறப்பதற்கு காரணமான ஊர் அவ அம்மா ஊர் இது. அதனால அவ அம்மாவுடைய பேர் ஆரியாம்பாள். இங்க இருக்கிற அம்பாளுக்கு ஆரியாம்பாள். அந்த அம்பாளுடைய பேர் தான் ஆதிசங்கரனுடைய அம்மாவுக்கு பேரு. எதிர்த்தா மாதிரி இருக்கக்கூடிய சுந்தர தீர்த்தம் சந்திர தீர்த்தம்னு பேரு. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். எதிர்த்தா மாதிரி இருக்கிற தீர்த்தத்துக்கு அதனுடைய முளையில இருக்கக்கூடிய கிரகம் தான் அவளுடைய பூர்வீக கிரகம். ஆதிசங்கரர் நம்ம ஊர் சோழ நாட்டை சேர்ந்தவருங்கிறது இது ஒரு பெரிய பிரமாணம், நமக்கு ஒரு பெரிய சாட்சி. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு சிவக்ஷேத்திர தரிசனம் சாயந்தர நேரத்துல ஆனந்தமா தரிசனம் பண்ணி பிரதட்சண பிரார்த்தனை நமஸ்காரம் பண்ணிட்டு வர போறோம். ஹர ஹர நம பார்வதி பதே. தென்னாடுடைய சிவனே போற்றி.